நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே ஆடி தங்க மழை ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 17 வரை தினம் ஒரு நபருக்கு 1 பவுன் தங்கம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
இத பாருங்க, இந்த கடை ஆரம்பிச்சு 6 மாசம் தான் ஆகுது. நானே சொல்லக்கூடாது, நல்ல அபாரமான வளர்ச்சி, நிறைய கஸ்டமர்ஸ் இப்ப கூட இருந்தாங்க. எல்லாத்துக்கும் காரணமே இவங்களோட டேஸ்ட் அண்ட் குவாலிட்டி தான்.
நாங்க அதை செக் பண்ண தான் வந்திருக்கோம்.
அதுக்கு அவசியம் இல்ல சார், அம்மாவே சொல்லிட்டாங்கல்ல.
பொதுவா நான் வாயை திறந்து யாரையும் பாராட்ட மாட்டேன். அது என் பையன் கடையா இருந்தாலும் விமர்சனம் கரெக்டா சொல்லிடுவேன். இது பாருங்க, இந்த கடைக்கு நானே சர்டிபிகேட் கொடுத்ததுனால தான் அந்த பையன் அப்படி சொல்றான். நீங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க. சின்ன தம்பி, அவங்க தான் அவங்க வேலையை பார்க்கணுங்கிறாங்கல்ல, போய் நம்ம கிச்சன்லாம் கூட்டிட்டு போய் காட்டு, பொருள்லாம் எடுத்து காட்டு.
சரிங்கக்கா.
எல்லாமே கிளீனா தான் சார் இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க வேணா போங்க, அந்த பையன் கூட்டிட்டு போவான், செக் பண்ணுங்க. கூட்டிட்டு போயேன்.
வாங்க சார், வாங்க.
நாங்க டைமை வேஸ்ட் பண்ண விரும்பல. கம்ப்ளைண்ட் வந்தது இந்த கடையோட ஸ்வீட்டை பத்தி தான்.
என்னது கடை ஸ்வீட்டை பத்தியா? எப்படி சார்? எங்க கடையோட ஹைலைட்டே எங்க கடையோட ஸ்வீட்டு தான். அந்த ஸ்வீட்டுக்காக தான் எங்க கடைக்கு நல்ல விளம்பரம் பேரெல்லாம் கிடைச்சது. நாங்க தயாரிக்கிற யூஸ் பண்ற பொருள்லாம் நம்பர் 1 குவாலிட்டி, கலப்படம் இல்லாத சுத்தமான அக்மார்க் நெய்யில தான் பண்றோம். உடம்புக்கெல்லாம் ஒரு கெடுதலும் வராது. இங்க பாருங்க, உங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்து கூட நாங்க சர்டிபிகேட் வாங்கியிருக்கோம். இதெல்லாம் நான் சொல்லல சார், இதோ இந்த கடைக்கு வரவங்க சொன்னது, அவங்க சொல்றதை தான் நான் சொல்றேன். அப்புறம் எங்க கடை மேல யார் சார் கம்ப்ளைண்ட் கொடுத்தது?
ஒரு அனானமஸ் ஃபோன் கால். ஃபோன் பண்ணவங்க பேரெல்லாம் சொல்லல.
அந்த காலத்துல மொட்டை கடுதாசி போடுவாங்க, இப்போ இந்த காலத்துல ஒரே ஃபோன் கால் தான், எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. உங்களுக்கு தெரியாதா சார், இந்த மாதிரி எத்தனையோ கம்ப்ளைண்ட்ஸ் உங்களுக்கு வந்திருக்கும். எங்களோட வளர்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்காது சார். போட்டி, பொறாம, இதெல்லாம் இருக்கிறவங்க தான் இந்த காரியம் பண்றாங்க. உங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு இதனால டைம் தான் சார் வேஸ்ட் ஆகும்.
இந்த மாதிரி நீங்கெல்லாம் வந்தா இந்த கடைக்கு கெட்ட பேர் வந்துரும்ல. எங்க பேரு கெட்டு போகணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்றாங்க சார். அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
அப்கோர்ஸ் மேடம், அதுக்காக நாங்கள் செக் பண்ணாமல் இருக்க முடியாது இல்லையா? செக் பண்ண வேண்டியது எங்கள் டியூட்டி.
அது சரி, நீங்க சொல்றதும் கரெக்டு தான். ரயில்வே ஸ்டேஷன்ல பாம் வச்சிருக்காங்கன்னு ஃபோன் வருது, பஸ் ஸ்டாண்ட்ல பாம் வச்சிருக்காங்கன்னு ஃபோன் வந்தா அதெல்லாம் ஃபேக் கால்ஸ் தான். ஏதோ விளையாட்டுத்தனமா பண்ணியிருந்தாலும் பாம் ஸ்குவாடெல்லாம் வந்து எல்லாத்தையும் செக் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா மனுஷங்க உயிரோட விளையாட முடியாதுல்ல, அது அவங்க டியூட்டி. அதே மாதிரி தான் நீங்களும் இப்ப செக் பண்ண வந்திருக்கீங்க. நீங்க என்ன சொன்னீங்க? கடையில இருக்கிற ஸ்வீட்ல தான் கம்ப்ளைண்ட்னு சொன்னீங்க. என்ன கம்ப்ளைண்ட்னு சொன்னீங்க?
ஸ்வீட்டில் விஷம் கலந்துருக்குன்னு கம்ப்ளைண்ட்.
ஓ, விஷம் கலந்துருக்குன்னு சொல்லியிருக்காங்களா? சிறுசா சொல்லுவாங்க நினைச்சா பெருசாவே சொல்லியிருக்காங்க போல இருக்கு. சரிங்க சார், இந்த ஸ்வீட்ல தானே விஷம் கலந்துருக்குன்னு சொன்னீங்க. இதுக்கு எதுக்கு நீங்க சாம்பிள் எடுத்துட்டு போய் டெஸ்ட் எல்லாம் பண்ணணும்? இதோ அடுத்த செகண்டே உங்களுக்கு தெரிஞ்சிரும். இதோ இந்த ஸ்வீட்ல தானே விஷம் கலந்துருக்குன்னு சொன்னீங்க. நானே உங்க முன்னாடி சாப்பிட்டு காட்டுறேன்.
மா
அத்தை,
குட்ரா குட்ரா.
வேண்டாம்.
இதோ அவங்களுக்கு சாப்பிட்டு காட்டிட்டா தெரிஞ்சிட போது. இந்த ஸ்வீட் தானே, சாப்பிட்றேன்.
பாஸ்.
நல்லா இருக்கு சார், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாவே இருக்கு. நல்ல தரமான கருப்பட்டியில பண்ணியிருக்கான். பாத்தீங்கல்ல, உங்க முன்னாடி நானே சாப்பிட்டேன். நான் வேணா மறுபடியும் ஒன்னு சாப்பிட்டு காட்டட்டுமா?
ஐயோ,
போதுமா சார்?
என்ன சார் பாருங்க, நான் நல்லா தானே இருக்கேன், எனக்கு எதுவும் ஆகல. உங்க கண்ணு முன்னாடி தானே சாப்பிட்டேன், உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை வரலையா? வேணும்னா இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டு காட்டட்டுமா?
ஐயோ
பாருங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகல, ஒன்றும் ஆகாது. நீங்க சொன்ன மாதிரி விஷம் கலந்திருந்தா இந்நேரம் இப்படி பேசிட்டு இருக்க முடியுமா? இதுக்கு மேல இதை டெஸ்ட் பண்ணி எதுக்கு சார் உங்க டைமை வேஸ்ட் பண்றீங்க? இது எங்க எதிரிங்களோட தனிப்பட்ட சூழ்ச்சி சார். இத்தோட நிறுத்த மாட்டாங்க, அடிக்கடி இந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க இந்த கடைக்கு நடையா நடந்து கஷ்டப்படணும். பாவம் உங்க டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க எல்லாம்.
இவங்க சொல்லும் சரியா தான் இருக்கு.
சார், விஷம் கலந்துருந்தா ஏதாவது ஆயிருக்கும்ல சார்?
ஆமாம், கரெக்டு தான்.
ம், எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு நினைக்கிறேன் சார். ம்,
ம், Sorry madam.
It's okay, பரவாயில்ல, thanks.
Sorry sir, வாங்க.
பரவாயில்ல.
ஆ சரி பாசு. அப்ப இந்த ஸ்வீட்லலாம் விஷம் இல்லையா? எவனோ பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்து பொறணியை கிளப்பி விட்டுருக்காங்க. அதானே பார்த்தேன், கடையில இந்த சின்ன தம்பி இருக்கும்போது என்ன மீறி ஒருத்தன் வந்து விஷத்தை கலந்துட முடியுமா தங்கச்சி?
சூர்யா,
அம்மா.
சூர்யா,
மா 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 பாத்து மாமா.
அக்கா என்னாச்சுக்கா?
மா மா அம்மா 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 எழுந்திரிமா.
பாசு அக்கா எந்திரிங்கக்கா.
அம்மா அம்மா
அத்தை என்னாச்சு அத்தை?
அக்கா
அம்மா
என்ன சூர்யா அது?
என்னாச்சுக்கா?
அம்மா எழுந்திரிமா.
அக்கா எந்திரிங்கக்கா.
அத்தை சூர்யா
அம்மா தெரியல
அக்கா பாசு
என்னாச்சு சூர்யா?
பவித்ரா.
உண்மையாவே விஷம் கலந்துருப்பாங்க
அம்மா
ஐயோ அத்தை, அத்தை
போல பாசு.
அம்மா அம்மா
என்னாச்சு அத்தை?
அக்கா அக்கா
ஏம்மா இப்படி பண்ற?
ஐயோ என்னாச்சு சூர்யா?
எழுந்திரிமா.
அக்கா
அம்மா
எனக்கு பயமா இருக்கு.
அக்கா அக்கா எந்திரிங்கக்கா.
அம்மா இப்ப என்ன பண்றது?
அக்கா
அம்மா எழுந்திரிமா.
அத்தை
அம்மா
அக்கா என்னாச்சு?
அத்தை அத்தை என்னாச்சு அத்தை?
அம்மா அம்மா சொல்றா கேளுமா. அம்மா சின்ன சின்ன தம்பி தண்ணி தண்ணி எடுத்துட்டு வா போ.
ஐயோ சூர்யா பயமா இருக்கு சூர்யா. ஐயோ
இதோ கொண்டு வரேன் பாசு.
அத்தை தண்ணி எடுத்துட்டு வாங்க.
அம்மா அம்மா எழுந்திரிமா, சீக்கிரம் எடுத்துட்டு வா. சின்ன தம்பி தண்ணி எடுத்துட்டு வா.
ஐயோ அத்தை, அத்தை என்னாச்சு அத்தை?
அம்மா எழுந்திருங்கம்மா. அம்மா அம்மா கண்ணை திறந்து பாருங்கம்மா.
ஐயோ அத்தை சூர்யா என்ன சூர்யா அது?
அம்மா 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 எழுந்திருங்கம்மா.
அத்தை இங்க பாருங்க அத்தை.
அம்மா தெரியலடா.
அத்தை எனக்கு பயமா இருக்கு சூர்யா.
அம்மா அம்மா கண்ணை திறந்து பாருமா.
அத்தை
சின்ன தம்பி தண்ணி எங்க? அம்மா அம்மா பாருமா ப்ளீஸ்மா.
அத்தை
அம்மா கண்ணை திறந்து பாருமா.
என்னம்மா பவித்ரா சொல்லு,
தாத்தா தாத்தா தாத்தா
என்னம்மா ஏன் அழுகுற?
தாத்தா அத்தை அத்தை
அத்தைக்கு என்ன?
தாத்தா அத்தை அத்தை விஷம் சாப்பிட்டாங்க தாத்தா.
என்னம்மா சொல்ற?
ஆமா தாத்தா, சூர்யா ஆண்டியை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காரு தாத்தா.
என்னம்மா பொன்னி, என்ன காரியமா பண்ணிட்ட? என் முகத்துல முழிக்காதீங்க, என் முன்னால நிக்காதீங்கன்னு சொல்லிட்டே இல்ல. நான் தான் உன் பேச்ச கேட்டுட்டு வந்துட்டேன் இல்ல, அப்புறம் ஏமா இப்படி பண்ண?